சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு சேனல் வந்து mala shan divine healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைக்கும் அதில் டிப்ஸ் இருக்கும். பிரச்சனையை வந்து அப்படியே இழுத்துட்டு இருக்காதீங்க, ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. பிரச்சனையை ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. அதை இழுத்துகிட்டே போகாமல் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ராப்ளம்னா கூட தயவு பண்ணி என்னோடய சேனல் பார்த்து பிரச்சனையை உடனடியாக முடிச்சிட சொல்லுங்கள். ஒரு வேளை வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை டிப்ஸுனால முடியலைன்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் அனுப்புங்க. மெடிடேஷன் பண்ணி என்ன பிரச்சனைங்கிறத வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. மெடிடேஷன் பண்ணி உங்களுக்கு என்னங்கிறத பார்த்துட்டு நான் அதுக்கு வந்து என்ன பொருள், என்னோடய ஆ சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் என்கிட்ட நிறையா இருக்குது. நிறைய காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணது, angel energy, animal spirit energy, ஸ்விட்ச் வேர்டு சொன்னது, நிறைய மந்திரங்கள் சொன்னேன், இதெல்லாம் இருக்குது. ஹீலிங் பண்ணி எது வேணாலும் வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீந்துடும். கவலையே பட வேண்டாம், எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஆக்சுவலாக வந்து எனக்கு நான் வந்து என்னை பற்றி சொல்கிறேன். எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும் தான். பட்டு நான் எனக்கு சொல்கிறேன். எனக்கு என்னன்னாக்கா நம்ம நல்லா அழகாக இருக்கும், ஓகேங்களா? ஆனால் ஒரு ஏஜ் வரும்பொழுது சுருக்கம்லாம் வர ஆரம்பிச்சுடுறது. சுருக்கம் வருது, தலைமுடி உதிர்றது, நம்ம நம்மளுடைய இதே வந்து நமக்கே வந்து பிடிக்க மாட்டேங்கிறது. நம்ம அதாவது எனர்ஜி குறையிறது, ஸ்லோவாக விட்டமின் டெஃபிஷியன்சி, இது எல்லாமே இதெல்லாம் வந்து நேச்சுரல், குறையாதுன்னெலாம் நான் சொல்லலை. ஆனால் அழகாக இருக்கணும், நம்ம பிறந்து எப்படி இருக்கோமோ நல்லா அதே எனர்ஜியோட அழகாக இருக்கணும், அப்படியே நம்ம சாவணும். அதுதான் என்னோடய ஆசை. நானும் வந்து என்னெல்லாமோ காம்பினேஷன்லாம் பார்த்து நான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி ஒரு அளவுக்கு வந்து நான் என்னோடய இதை வந்து கண்டுபிடிச்சிட்டேன் ஒரு அளவுக்கு. அதனால தான் என்னால் வந்து இவ்வளோ தூரம் உட்காந்துட்டு நல்லா பே நல்ல எனர்ஜியோட பேச முடியறது, எவ்வளோ வேணாலும் நடக்க முடியும், ஓட முடியும். நிறைய இடத்துக்கு நான் ம இதெல்லாம் மலையெல்லாம் ஏறணும்னா கூட ஏறுவேன், அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா பாடியில் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியோட இருப்பேன். ரெண்டாவது வந்துட்டு என எனக்கு தெரிஞ்சு வந்து அவ்வளோ ஒன்றும் அதாவது முதுமையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், எப்படி இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியும். சாவை கண்ட்ரோல் பண்ண முடியாது, முதுமையை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. நிறையா வந்து சினிமா ஆக்டர்ஸ்லாம் நீங்கள் கேரளா சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே இருப்பாங்க. இந்த மம்முட்டி சார்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே இளமையாகவே இருப்பார், எப்படின்னே தெரியாது. அவங்களாம் நல்லா வந்து மூலிகையில் வந்து மசாஜ் பண்ணிக்கிறது, அந்த மூலிகை கஷாயம் குடிக்கிறதெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து அவ்வளோலாம் வந்து சாமானியமாக அப்படிலாம் இருக்க முடியுமா? அவங்கெல்லாம் எப்படி அந்த மாதிரி ஒரு எனர்ஜியோட எப்படி இருக்க முடியறது? டெஃபினட்டாக அவங்க கிட்டக்க வந்து ஏதோ ஒன்று இருக்குது. அதை வந்து நான் வந்து ஒரு பத்து வருஷம் ஆயுர்வேதிக் சென்டர் நடத்தியிருந்தேன். இதை பற்றி வந்து நான் டாக்டர்லாம் கிடையாது, பட் பலவிதமான ஆராய்ச்சி பண்ணி எனக்கு எது வந்து நம்ம உடம்புக்கு இளமையை தக்க வைக்கும், நமக்கு எனர்ஜியை கொடுக்கும், வியாதி இல்லாமல் பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. நம்ம ஆர்கன்ஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆகக்கூடாது, வியாதி வரக்கூடாது. பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டபால் டிவில்னு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போகிறாங்க, நடந்துகிட்டே இருக்கும்போது கீழே மயங்கி வந்து செத்து போகிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய நம்ம கேள்விப்படுறோம். நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது? சாவை நம்ம தடுக்க முடியாது, ஆனால் நம்மளுடைய அழகை தக்க வச்சுக்க முடியும், இளமையை தக்க வச்சுக்க முடியும், ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்க முடியும், எனர்ஜியை தக்க வச்சுக்க முடியும். இதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணி பண்ணி நான் வந்து அறுபத்தி நாலு மூலிகை போட்டு சர்வரோக நிவாரணின்னு ஒன்று கண்டுபிடிச்சேன். இது வந்து என்னன்னாக்கா நான் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு எங்கேருந்து வியாதி ஸ்டார்ட் ஆகுறது அப்படின்னு யோசனை பண்ணி பண்ணி பார்க்கும் பொழுது எதனால் முடி கொட்டுறது, எங்கேருந்து வியாதி ஸ்டார்ட் ஆகுறது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது வயத்தில் இருக்கிற அந்த செரிமானத்துலேருந்து தான் அங்கே ஸ்டார்ட் ஆகுறதுங்கிறத வந்து கிளியராக புரிஞ்சு போயிடுது. எந்த வியாதியாக இருந்தாலும், உங்களுக்கு சுகராக இருக்கட்டும், தைராய்டாக இருக்கட்டும், எந்த ப பிரச்சனையாக இருந்தாலுமே நமக்கு வியாதி வயிறுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. கண்டதை திங்கிறோம், கண்டதை செய்கிறோம். ஆனால் அது என்ன பண்ணும் பாவம் வயிறு பிரிக்கணும் இல்லையா? பிரிக்கும் பொழுது ஒரு நாள் பார்க்குறோம், ரெண்டு நாள் பார்க்குறோம், மேலே மேலே போட்டுகிட்டே இருக்கும்போது அது என்ன பண்ணுறதுன்னா நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்மளோட பாடி ரத்தத்தோட தள்ளி விட்டுறது அது சம்டைம்ஸ். அதனால தான் நமக்கு அந்த வியாதியெல்லாம் ஜாஸ்தியாகிறது. நம்ம அதனால் என்ன பண்ணணுன்னாக்கா கரெக்டான உணவு எடுத்துக்கோங்க. கம்பல்சரி நீங்கள் வந்து உணவில் வந்து கான்ஷியஸ் இருந்து தான் கான்ஷியஸ்னஸ் இருந்து தான் ஆகணும். ஓகேங்களா? கூடிய வரைக்கும் ப்ரௌன் ரைஸ்க்கு சேஞ்ச் ஆகிடுங்க. ஏன்னா அந்த ப்ரௌன் ரைஸை சாப்பிடும் பொழுது கலர் தான் நல்லா இல்லையே தவிர டேஸ்ட் ஒரே மா டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. நான் ப்ரௌன் ரைஸ் தான் எடுத்துக்கிறேன், டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. அதோடு இல்லாமல் அதில் வந்து எது கலந்தாலுமே சாம்பார் ரசம்லாம் கலக்கும்போது அதே டேஸ்ட்டு தான் இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஓகேங்களா? கூடிய வரைக்கும் ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கோங்க. சில பேர் சொல்கிறாங்க சப்பாத்தின்னு, சப்பாத்தியில் கூட க்ளூட்டன் இருக்கும், இது இருக்கும், உங்களுக்கு நிறைய பேருக்கு ஒத்துக்காது. அதெல்லாம் அதை விட வந்து ப்ரௌன் ரைஸ் ஆல்வேஸ் பெட்டர். அதே மாதிரி கேழ்வரகு கஞ்சி இதெல்லாம் பெட்டராக இருக்கும். இது இல்லாமல் நீங்கள் வந்து க்ரீன் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் எடுத்துப்பீங்க. இருந்தால் கூட வந்து நான் சொல்கிறது வந்து இந்த பவுடர், சர்வரோக நிவாரணி பவுடர். சர்வரோக நிவாரணி பவுடரில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சின்ன குழந்தைங்கள்லேருந்து, அதாவது ரெண்டு மூணு வயசு குழந்தைங்கள்லேருந்து வயிறு சரியில்லை இருக்காது, உப்பு சோறு எல்லாம் வரும், வயசானவங்க வரைக்கும் சாப்பிடலாம். சுருக்கம் வராது, தோல் சுருக்கம் வராது, உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து நல்லா இருக்கும். ஏதாவது வியாதி இருந்தால் அது குறைஞ்சிட்டு வரும். இப்போ அசிடிட்டி, அல்சர் இதெல்லாம் இருக்கும் நமக்கு, அதெல்லாம் குறைஞ்சிட்டு வரும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து மூஞ்சியில் வந்து ஒரு ஃபேஸில் வந்து ஒரு க்ளோ வரும். முடி கொட்டுற ப்ராப்ளம் நிற்கும். முடி கொட்டும், வெளியில் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுப்போம், உள்ளே என்ன நடக்கிறதுனே தெரியாது. அதோடு இல்லாமல் பிளட் சர்க்குலேஷன், ஆக்சிஜன் சப்ளை எல்லாம் நல்லாயிருக்கும். உடம்புல எவ்வளோ வேலை பண்ணிங்கனாலும் டயர்ட் ஆகாது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேர் ஐயோ முட்டி வலி முழங்கால் வலின்னு பிடிச்சிட்டு நிற்பாங்க. முட்டி வலி முழங்கால் வலி பிடிச்சிட்டு நிற்கிறவங்க எங்கேயுமே போக முடியாது. ஃபேமிலியோடு எங்கே போகிறதுக்குமே லாய்க்கு இல்லாமல் இருப்பாங்க. எங்கேயா போனால் அம்மாவை எங்கே உட்காத்தி வச்சுட்டு போகலாம்பாங்க. எங்கேயா ஒரு மலை ஏறுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபேமிலியோட, ஹஸ்பண்டு ஏறிடுவார், ஒய்ஃபு தான் பாவம் முட்டியை பிடிச்சிட்டு உட்காருவாங்க. சரி அம்மாவை ரூம்லேயே உட்காத்தி வச்சுட்டு நம்ம ஏறி போகலாம் அப்படிம்பாங்க. எங்கே நடக்கணும்னாலே வந்து கழிச்சு கட்டிடுவாங்க நம்மளை. நமக்கு ஆசையாக தான் இருக்கும், ஆனால் பாதி வழியோடு இவங்களையும் கஷ்டப்படுத்தணுமேன்னு சொல்லிட்டு நம்மளும் உட்காந்துருவோம். அதனால் இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. பாடியில் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும், ஈக்குவல் பிளட் ஃப்ளோ நல்லா இருக்கணும், ஆக்சிஜன் சப்ளை நல்லா இருக்கணும், நல்லா வந்து நமக்கு நான் ஆரோக்கியம் இருக்கணும், எனர்ஜி இருக்கணும். இது இதுக்காக தான் இந்த சர்வரோக நிவாரணி பவுடர். கவலையே பட வேணாம், இந்த பவுடரை சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. நீங்களும் வந்து ஒரு சின்ன குழந்த மாதிரி ஓட ஆரம்பிச்சுடுவீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா வாட்டரை எடுத்துரும், கேஸை எடுத்துரும், எக்ஸ்ட்ரா வெயிட் இருந்தால் எடுத்துரும். நமக்கு உடம்புல வந்து எங்கெங்கே பேட் ஃபேட் இருக்கும் இல்லையா, அதுக்காக வந்து குச்சியாக இருக்கிறவங்களாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு நினச்சிக்காதீங்க. பேட் ஃபேட்டை எடுத்துரும், ஓகேங்களா? வேண்டாத கொலஸ்ட்ரால் எல்லாம் தள்ளி விட்டுடும். அன்னன்னைக்கு நீங்கள் சாப்பிடும்பொழுதே இது வந்து பிரித்து எடுத்துடும். நீங்கள் வந்து நீங்கள் ஒன்றும் எதுவும் பண்ண வேண்டாம். நைட்டு வந்து இந்த கஷாய பவுடரை சாப்பிட்டு படுத்தா போதும். நீங்கள் காலம்லேருந்து நம்ம டஸ்ட்பின் மாதிரி உள்ளே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற கெட்டதெல்லாம் வந்து பிரித்து எடுத்துரும். இதுவே சாதாரணமாக பிரிக்க முடியாததை கூட இது வந்து பிரித்து எடுத்து நல்லதை மட்டும் உள்ளே தள்ளிட்டு வெளியில் மீதியை தள்ளிடும். இதுக்காக லூஸ் மோஷன் ஆகும்னு நினைக்காதீங்க, கம்பல்சரி லூஸ் மோஷனே ஆகாது. இது பிரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு தள்ளின உடனே வயிறு ஸ்டான்டான்னு வந்து உங்களுக்கு மார்னிங் மோஷன் வந்துடும். கரெக்டாக வந்து இதுவாகிடும். மலச்சிக்கல் ப்ராப்ளம்லாம் தீரும். சில பேருக்கு மலச்சிக்கல் வருஷக்கணக்காக இருக்கும், கொஞ்ச நாள் எடுக்கும். இதை சாப்பிட்டு சாப்பிட்டு அது சரியாயிட்டு வந்துடும், நமக்கே தெரியாது. அதே மாதிரி உடம்புல வந்து இந்த டயபெட்டிக் வரும், பார்டரில் இருக்கும், அவங்களாம் இதை சாப்பிட்டா டயபெட்டிக் போயிடும். இது டயபெட்டிக் பவுடர் கிடையாது, பட் டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணும், உங்களுக்கு வராமல் தடுக்கும். தலைமுடி நல்லா வளரும். தலைமுடிக்கு வந்து வெளியில் நான் வந்து ஆயில் பேக் ஷாம்பு கொடுத்தா கூட இதையும் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அறுபத்தி நாலு மூலிகையில் வந்து உங்களுக்கு இந்த கருவேப்பிலை, துளசி, ஆடாதோட வேப்பிலை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட இருக்குது. இதோட கருஞ்சீரகமும், இது பேர் என்ன, இதுக்கு அதிமதுரம், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கேன். இதில் வெந்தயம் எல்லாமே இருக்குது. அது அம்லா, திரிஃபலா சூர்ணம்லாம் நீங்கள் செப்பரேட்டாக சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஸ்பூன் தான் எடுத்துக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் எடுத்து கிளாஸில் போட்டுருங்க. போட்டுட்டு தண்ணியை நல்லா தலை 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 தலைன்னு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு அரை கிளாஸ் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த த இது மேலே ஊற்றிடுங்க, அந்த பவுடர் மேலே ஊற்றிடுங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு அது வந்த உடனே கலக்கிட்டு திப்பியோடையும் குடிக்கலாம். ஒரு வேளை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா திப்பி அடியில் இருக்கட்டும், ஃபில்டர் பண்ணி குடிச்சிடுங்க. நான்லாம் திப்பியோடு தான் குடிப்பேன். ஏன்னா எனக்கு அதை வேஸ்ட் பண்ண மனசு வராது. ஏன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவு. ரெண்டாவது வந்து மூலிகையெல்லாம் கிடைக்கிறதே கஷ்டம். இது வந்து நான் வெளிநாட்டுக்கெல்லாம் கூட அனுப்பிச்சுருக்கேன். நிறையா பேர் சேல்ஸுக்கு கூட கேட்டிருக்காங்க என்கிட்டக்க. இது ரொம்ப காமனான ப்ராடக்ட்டு, எல்லாருமே வீட்டில் வந்து இதை சாப்பிட வேண்டிய ப்ராடக்ட்டு. இதில் சுக்கு எல்லாமே இருக்கும், சுக்கு மிளகு எல்லாம் இருக்கும். நீங்கள் வந்து எதுவும் போட வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஒன்லி வந்து இந்த சுடுதண்ணியோடு குடிக்கிறது தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. படுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு தூங்குறதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டு குடிச்சாச்சுனாக்கா இதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடாதீங்க, தண்ணி குடிக்கலாம். கொஞ்ச நாள் வந்து யூரின் கொஞ்சம் நல்லா போகும். ஏன்னாக்கா வேண்டாத வாட்டரெல்லாம் இது வெளில தள்ளுறதுனால யூரின் கொஞ்சம் நல்லா போகும். மோஷன்லாம் வந்து நமக்கு எப்பவும் போகிற மாதிரி தான் போகும். இதுவும் இது வந்து மோ மோஷனில் வந்து உங்களுக்கு கெட்டதை தள்ளுறமே தவிர லூஸ் மோஷன்லாம் ஆகாது. ரொம்ப நல்லாயிருக்கும். வயிறை வந்து அப்படியே லைட் வெயிட்டாக ஆக்கிடும். உங்களுக்கே வந்து நல்லா தெரியும், அப்படியே பறக்கலாம் போல் இருக்கும், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதோட எல்லாமே இந்த பார்த்தீங்கன்னாக்கா இதை சாப்பிட சாப்பிட இந்த முட்டி வலி, நரம்பு ப்ராப்ளமு, எலும்பு ப்ராப்ளமு, இந்த மாதிரி சில பேருக்கு அப்படியே கால் அப்படியே இழுத்துக்கும், கோணிட்டு போகும், இந்த பிபி இருக்கும் நிறையா, அந்த மாதிரி ப்ராப்ளத்துலேருந்தெல்லாம் உங்களை வந்து ரிலீவ் பண்ணும். உடம்புல பாதி வியாதி குறைஞ்சாலே மைண்டு நல்லா ஒர்க் பண்ணும். இந்த உடம்புல எங்கேயாவது பாதை இருந்தாலே வெளில சொல்ல முடியாது, அதனாலேயே நம்ம மைண்டு ஒர்க் பண்ணாது. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களை வந்து உங்களுடைய ஒன்றுமே இல்லை உங்களுக்கு வியாதினா கூட நீங்கள் இதை சாப்பிடணும். ஏன்னாக்கா எதுவுமே வராமல் தடுக்கும். டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். மூஞ்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னாக்கா ஸ்கின்னெல்லாம் வந்து நல்ல க்ளோ வரும். ஏன்னா அதில் இருக்க அம்லா இதெல்லாம் ஸ்கின் க்ளோ வரும், முடி வளரும். இதை விட என்ன வேணும் ஆன்டி ஏஜிங்க்கு? உங்களுக்கு சுருக்கம் வராது. சுருக்கம் வந்து அசல் வரவே வராது, சுருக்கமே வராது. உங்களுக்கு அந்த ப ப்ரோட்டீனு, கோலோஜன், கலஜன்லாம் வந்து நல்லா வந்து இதுவாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும் இவங்க ஏதோ மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நல்லா தெரியும். நான் வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன் இதை. ஏன்னா இது என்னோடய ப்ராடக்ட்டு, என்னோடய குழந்தை, எனக்கு நல்லா தெரியும் இதை பற்றி. இது வந்து எல்லாத்துலேயுமே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னோடய ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலேயுமே டிவைனிட்டி இல்லாமல் இருக்காது. எல்லாமே ஹீலிங் பண்ணுவேன். அனிமல் ஸ்பிரிட்டு, ஏஞ்சல்ஸ் ஹீலிங்கு, மந்திரம்லாம் சொல்லுவேன். என் ப்ராடக்டெல்லாம் வச்சு மந்திரம் சொல்கிறது தான் ஜாஸ்தியாக இருக்கும். ப்ராடக்டோட இதை விட வந்து நான் மந்திர ஜபம் பண்ணுறதுனாலே அதில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். எல்லா ஜாதி மதத்தினரும் சாப்பிடலாம். மந்திரம் சொல்கிறாங்க, நாங்கள் சாப்பிட்லாமா மேடம்னு சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஒரு பொருள் வந்து சாப்பிட்றோம் நம்ம, எந்த ஒரு எங்கே தயாரானாலுமே அவங்க சாமிக்கிட்ட வச்சு தான் தயார் பண்ணுவாங்க. அதுக்கு ஜாதி மதம்லாம் கிடையாது. இது வந்து ஒரு மருந்து. இந்த மருந்தை சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கிறது. அதுக்காக யார் தயார் பண்ணாங்க, எந்த ஜாதி, எந்த இது, எந்த மதத்தை நம்ம தயார் பண்ணாங்கன்னு நம்ம பார்க்கறது கிடையாது. என்னுடைய முறை வந்து எல்லாருக்கும் நல்லாகணுங்கிறதுக்காக நான் ஹீலிங் பண்ணுறேன், ம ஜபம் பண்ணுறேன், நான் ஏஞ்சல்ஸோட கூப்பிட்டு பேசுவேன், எல்லாமே நான் பண்ணுறேன். இது வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய பழக்கம் பண்ணுவாங்க, சொல்ல மாட்டாங்க. நான் சொல்லுவேன், எனக்கு வந்து மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். என்கிட்ட இந்த வாங்குறவங்களுக்கு அது நல்லா இருக்கணும். அந்த பொருளை வாங்கினோம், நம்ம இவ்வளோக்கு வாங்கினோம், இது வந்து ஐயோ மோசம் போயிட்டோமேன்னு ஃபீலிங் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ இது சொல்கிறேன் நான். நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னவா இருந்தாலும், ஒருவேளை வந்து உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா உங்களுடைய ராசி நட்சத்திரத்தோட உங்களுடைய என்ன பிரச்சனைங்கிறத வாய்ஸ் மெசேஜாக வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இது மாதிரி பொருள் வாங்கும் பொழுது, இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வாங்கும் பொழுது எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னோடய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இந்த சர்வரோக நிவாரணியோட விலை வந்து உங்களுக்கு ஒன்றரை கிலோ வந்து five thousand rupees. Three four மந்த்ஸுக்கு மேலே வரும். நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மூணு நாலு பேர் சாப்பிட்டாலே த்ரீ ஃபோர் மந்த்ஸுக்கு மேலே வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு ஒரு ஒரு கோர்ஸு சாப்பிட்டு பாருங்களேன், அதுக்கப்புறம் நீங்களே வந்து அதை தான் கண்டினியூ பண்ணுவீங்க. கண்டதை இந்த போன்விட்டா ஹார்லிக்ஸு எதையோ வாங்கி எங்களுக்கு எனர்ஜி வரும் நட்டு பண்ணாதீங்க, வராது. இது சாப்பிடுங்க. நம்மளோட ஊர் பொருள், கஷ்டப்பட்டு நான் கண்டுபிடிச்சி தயார் பண்ணியிருக்கேன். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். எவ்வளோ வயசானவங்களும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து வயசாகிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லாதீங்க. வயசுக்கும் நம்ம ஆரோக்கியமும் எனர்ஜிக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ வயசோ அதுலேருந்து வந்து இருபத்தஞ்சி முப்பது வயசு பேக்கில் போகிறதுக்கு தான் நம்ம அதெல்லாம் சாப்பிட்றது. இப்போ வந்து நான் ஐம்பது வயசு ஆள் ஒருத்தர் இதை சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தஞ்சி வயசு எனர்ஜி வரும், கம்பல்சரி வரும். நான் அதுக்கு கேரண்டியாகவே நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து எங்கிட்ட அப்ராடில் வாங்கிட்டு போன கிளைண்ட்லாம் நல்ல இது கொடுத்துருக்காங்க, எனக்கு ரிமார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். ஜென்ஸு லேடிஸு யார் வேணாலும் சாப்பிட்லாம். நரம்பு எலும்பு பலப்படும் பொழுது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க, பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்கோட ஃபிட்னஸோடு இருப்பீங்க. ஓகேங்களா? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?